தம்பி, கொஞ்ச நாள் முன்னாடி சென்னையில பிசினஸ் பண்ண போறேன்னு வந்தேங்க. இப்போ எப்படி இருக்கு?
ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்குங்க. இப்போ என்னோட கம்பெனியில நாற்பது பேர் வேலை பார்க்குறாங்க.
வாவ், சூப்பரடா தங்கம். நீ நீ மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்டா குட்டி.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு வேலை இல்லையா? கவலையே வேண்டாங்க, என்கிட்ட வாங்க, நான் இருக்கேன்.
உன்ன மாதிரி இளைஞர்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறியா?
தயவு செஞ்சு ரொம்ப நேரம் தூங்காதீங்க, சோம்பேறி ஆகிருவீங்க. சுறுசுறுப்பா இருங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? வாங்கி சாப்பிட காசு இல்லையா? அப்போ கமெண்ட் பண்ணுங்க,
என்ன?
நான் உங்களுக்கு காசு தரேன்.
ம்.
உங்ககிட்ட நிறைய இருந்தா எனக்கு சூப்பர் thanks கொடுங்க. நான் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்க SUBSCRIBE மட்டும் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏப்பா தம்பி, நீ முனியாண்டி மகன்தானா?
ஆமாங்க ஐயா. நீங்க?
நான் உங்க அப்பாவோட வாத்தியார். ஓஹோ,
அது நீங்க தானா? உங்களை தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன்.
ஏன்டா தம்பி, என்ன ஆச்சு?
எப்ப பார்த்தாலும் படி படின்னு சும்மா கடுப்பேத்துறாரு.
படிச்சாதானா நல்ல குழு குழுன்னு வேலை பார்க்க முடியும்.
நீங்க வேற போங்க சார். எங்க அப்பா நிறைய படிச்சனால தான் மண்டையில எல்லா முடியும் கொட்டிருச்சு. அது மட்டும் இல்லாம எங்க அம்மா வேற அடிக்கடி யோ சொட்டன்னு சொல்றாங்க.
அதுக்கு ஏன்டா என்ன கைய காமிக்கிற?
நீங்களும் சொட்டதானா ஐயா?
ம்.
மக்களே, அளவா படிங்க, அறிவாளி ஆகுங்க, சொட்டையா மட்டும் ஆகிடாதீங்க. ஐயா, நீங்கள் ஏன் எப்போதும் சிரித்து கொண்டிருக்கிறீர்கள்?
இன்று பல் துலக்கினீர்களா?
மக்களே, உங்களுக்கு சிரிப்பு வந்தா மறக்காம SUBSCRIBE பண்ணிருங்க. இந்த வீடியோவை இந்த ஆளுக்காக லைக் பண்ண மறக்காதீங்க.
நான் அவரை வழுக்கையான்னு கூட சொன்னேன்.
பாவம்.
நீ ஒரு குட்டி பையன்தானா பேராண்டி, விடுறா.
ஆனா நான் உங்களை விட பல மடங்கு அறிவாளி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா உன்கிட்ட பேசுனால.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாத்தா.
இப்ப உனக்கு எனக்கும் ஒரு போட்டி.
அப்படியா? வாங்க பார்க்கலாம் ஒருக்க.
தமிழ் எழுத்துக்கள் எத்தனைன்னு சொல்லு பாப்போம்.
யோ தாத்தா, மூன்று எழுத்துக்கள்.
உங்க அப்பா பேர் என்னது?
யோ தாத்தா, ஃபாதர்.
சிங்கம் ஏன் கட்ல இருக்கு சொல்லு பாப்போம்.
ஏன்னா அதுக்கு இங்க வீடு இல்ல.
சாம்பார் ஏன் மஞ்சள் கலர்ல இருக்கு?
ஏன்னா அதுக்கு மஞ்சள் பொடி போடுவாங்க.
அறிவியலுக்கு ஏன் சயின்ஸ்னு பேர் வந்துச்சு?
ஏன்னா அதை படிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
என்னதா நான் கெக்கறத்துக்கு மத்தும் பதில் சொல்லி திருக்கா.
நான் ஒரு முத்த பையல்ல.
எல்லாரும் SUBSCRIBE பண்ணுங்க மக்களே. என்ன வாய்.
விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.